சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தீபாவளிக்கு சந்தோஷமாக கொண்டாடிட்டு இங்கே வெளியில் வந்து பட்டாசு வெடிக்க எல்லாரும் வெளியில் வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அப்போ தான் யோசிக்கிறாரு போஸு, எப்படியாவது இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னா இவ உயிரோடு இருந்தால் இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது, இவளை இந்த தீபாவளியோட இவளுக்கு கடைசி தீபாவளியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அப்போ தான் ஒரு யோசனை பண்ணுறாரு, எப்படியும் இங்கே பட்டாசு வெடிக்கையில் அந்த வெடி சவுண்டில் யாருமே இவளை கண்டுக்கிற மாட்டாங்க. அந்த நேரம் நம்ம நாட்டு வெடியை நாட்டு வெடியை வந்து அவள் பக்கத்தில் தூக்கி போட்டுருவோம். அது வெடிக்கிற வெடியில் அவள் அந்த இடத்துலையே செதறி சின்ன பின்னமாகி உயிரை விடணும். இதுதான் நம்மளுக்கு தேவை. அப்படி அவள் உயிரை விட்டுட்டானா அதுக்கப்புறம் நம்ம வச்சதான் இங்கே சட்டம். ஏன்னா இப்போ இவளை உயிரோட விட்டோம்னா அந்த மருந்தை கண்டுபிடிச்ச விஷயமும் பெரியப்பாவுக்கு தெரிய வந்துடும். அப்புறம் பெரியப்பா இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளை வீட்டை விட்டே வெளியே விரட்டிடுவாரு. அதனால இவளை எப்படியாவது இந்த இடத்துல இவளை முடிச்சு கட்டிடணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாரு. அதே மாதிரி இங்கே பட்டாசெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தான் சொல்கிறாங்க, தமிழ் இங்கிட்டு வாடி, போய் எதுக்குடி வெடி பக்கத்தில் நிற்கிற, வாய் வயிறு மயந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா போன வருஷம் இப்படிதான் ஆச்சு, இந்த வருஷம் போய் வெடி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்க, பேசாமல் இங்கிட்டு வா ஓரமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, அப்பத்தா வருஷத்தில் ஒரு நாள் இன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறதுனால ஒன்றும் இல்லை, போன வருஷம் நடந்தால் அதே மாதிரி இந்த வருஷம் நடக்கும்னு எதுக்கு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் என் பிள்ளைங்க சேர்ந்து இந்த வருஷம் வெடிக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. ம் பிள்ளையோட வெடிக்க போறியாக்கும், சரி சரி பார்த்து வெடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வெடி பட்டாசு போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. புகை புகை மண்டலமாக இருக்குது, யார் எங்கே நின்று வெடிக்கிறாங்கன்னே தெரியலை, அந்த அளவுக்கு வெடி பட்டாசு தூள் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சமயம் சொல்லிட்டு போசு அந்த நேரம் பார்த்து அந்த நாட்டு வெடியை தூக்கி போட்டுறாங்க தமிழ் பக்கத்தில். அந்த வெடியும் தமிழ் பக்கத்தில் போனதும் வெடிச்சிருது. வெடித்ததும் அந்த அதிர்ச்சியில் அப்படியே அவங்க மேலேயும் வெடிப்பட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ பக்கத்தில் தனம் நின்றுக்கிட்டு இருந்தது. அக்கா விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தனம் ஓடுறாங்க. அவங்க சவுண்டை கேட்டு எல்லாரும் என்னாச்சு என்னாச்சு தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வெடி போகிறத நிப்பாட்டுங்க, பட்டாசு போகிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க, தமிழுக்கு ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடியாராங்க. வேகமாக ஓடியாந்து தமிழ் மயங்கி விழுந்துடுறாங்க. சேது அப்போ தான் மேலே மாடிக்கு போயிருப்பாரு. அப்போ இங்கே கத்துற சவுண்டு கேட்டதும் என்னாச்சு அப்படின்னு சொல்லவும், தமிழ் மேலே வெடி வெடிச்சிருச்சுப்பா, தமிழ் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கா, ஓடியாடா சேது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்பத்தா என்ன அப்பத்தா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் வேகமாக ஓடியாராங்க. ஓடியாந்தா பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. தமிழ் அடியே எந்திரிடி எந்திரிடி அப்படின்னு சொல்லிட்டு சேது கன்னத்தை எல்லாம் தட்டி பார்க்குறாரு. அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. ஐயோ வாய் வயிறுமா இருந்தாலே வகுத்துல ஏதாவது பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சா, இவளும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காளே, நான் என்ன பண்ணுவேன், இதுக்கு தானே இவ்வளோ வெடி பக்கமே போகாதேன்னு சொன்னேன் கேட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி கத்த ஆரம்பிக்கிறாங்க. மோகனா ஒரு பக்கம் அழுகுறாங்க. ராசாங்க எல்லாருமே பதறி போய் சரி அழுதிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, சீக்கிரம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு சேது முன்னாடி போக எல்லாரும் பின்னாடி கார் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
சேது ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. அப்போ தான் மோகனாவும் பக்கத்தில் கூட போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க தமிழை. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனதும் டாக்டர் பார்த்துட்டு என்ன என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் இந்த மாதிரி வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கையில் பட்டாசு அவன் மேலே தெரிச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, என்னன்னு பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து பதறி போய் சொல்கிறாரு. என்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க, வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய இப்படியா வெடி பக்கத்தில் விடுவீங்க, கொஞ்சமாவது யோசனை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் கண்டபடி திட்டுறாங்க. டாக்டர் மற்ற நேரம் பேசிக்கலாம் டாக்டர், இப்போ என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்குறாரு. அப்பத்தாவும் சொல்கிறாங்க, அவள் வாய் வயிறுமா இருந்தா பாருங்க, வயிற்றுக்குள்ளே இருக்கிற பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் டாக்டர் வெளியில் வர்றாங்க. டாக்டரை பார்த்ததும் என்ன டாக்டர் என்ன நல்லா இருக்கால என் பேத்தி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வயிற்றுல இருக்கிற கற்பம் களைஞ்சிருச்சு, பிள்ளை வெளியேறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே சாக்காயி அழுக ஆரம்பிச்சிடறாரு சேதெல்லாம். அப்பத்தா ஒரு பக்கம் அழுகுது, மோகனா ஒரு பக்கம் அழுகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க, எங்களால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லவும், என்னாலையும் தான் நம்ப முடியலை, உள்ளே போய் நான் வேண்டிக்கிட்டு தான் அந்த பொண்ணுக்கு நான் வந்து செக் பண்ணவே ஆரம்பித்தேன். ஆனால் அவள் துரதிர்ஷ்டமோ இல்லை உங்கள் துரதிர்ஷ்டமோ தெரியலை, அந்த பொண்ணுக்கு கற்பம் வெளியேறிடுச்சு, பிள்ளை ரெண்டும் ரெட்டை பிள்ளையும் வெளியேறிடுச்சு அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை பெரிய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கங்க, இல்லைன்னா இந்த நேரம் பெரிய உயிரும் போயிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லவும் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் நினைக்கிறாங்க, இவ வாய் வயிறுமா இருக்கிறத வச்சு சேதோட ஒன்று சேர்த்து வச்சிடலாம்னு நினச்சமே, அதுக்கு கூட ஆண்டவன் விட்டு வைக்கலையே, அந்த குழந்தைய இப்படி பறிச்சுக்கிட்டானேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. சேதுக்கு பேச்சே வரல. மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்த்தாங்கன்னா தமிழ் இதை எப்படி தாங்கிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.